அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நைட்டுக்கு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு போட்டு வத்த குழம்பு பண்ண போகிறேன். அது கூட ரைஸ். இந்தாண்ட ரைஸ் வச்சுருக்கேன் ஒரு அடுப்பில், இன்னொரு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா ஊற்றி கடுகு வெந்தயம் போட்டு வெடித்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து அது ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், நிறம் நல்லா மாறி வந்துருச்சு, பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பூண்டு சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டி பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா சீக்கிரம் வதங்கிடும் இல்லையா, அதனால் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பத்து நிமிஷம் வதங்கட்டும். வதங்கி எண்ணெய் பிரியும் இல்லையா, அந்த அளவு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் நல்லா செவர வதங்கிடுச்சு இல்லையா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லி ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கரிஞ்சிடக்கூடாது. லைட்டாக ஒரு நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை விட்டுக்கலாம். இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா சாதம் வெந்துட்டுருக்கு நல்லா. சாதம் குக்கரில் வைக்கிற சாதத்தை விட வடித்த சாதம் வந்து சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். டைம் இல்லாதப்போ அப்புறம் என்ன பண்ணுறது, குக்கர்லேயே வச்சு தானங்க ஆக வேண்டியதாக இருக்குது. சாதம் பார்த்திங்கன்னா வடிச்சிட்டேன், சாதம் ரெடி ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரையும் நல்லா சுண்டு சுண்ட வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கெட்டியாக இருந்தால் தான் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
பாருங்கள், குழம்பு நல்லா கெட்டியாகி எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இந்த பதம் வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கூட சூடாக சாதமும் ரெடி ஆயிடுச்சு. சாதம் வடித்து வச்சுருக்கேன். இது கூட சூடாக சாதம், பூண்டு கொ பூண்டு வெங்காய குழம்பு ஊற்றி கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா அருமையாக இருக்கும். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். சூடாக சாதம், சாதத்து கூட பூண்டு குழம்பு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.